சென்னை அண்ணா அறிவாலயத்தில் உள்ள கலைஞர் அரங்கில் திமுக மாணவர் அணி, மகளிர் அணி, மகளிர் தொண்டரணியின் மாநில நிர்வாகிகளுடன் திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறது. இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ். வணக்கம் ரமேஷ், இந்த ஆலோசனையில் யார் யாரெல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழகத்தில் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக தயாராகிவிட்டது. சட்டமன்ற தேர்தல் பணிகளை ஒருங்கிணைப்பதற்காக அமைச்சர்கள் KN Nehru, Thangam Thennarasu, E.V. Velu, Udhayanidhi Stalin மற்றும் திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi என 5 பேர் அடங்கிய ஒருங்கிணைப்பு குழுவை திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருந்தார். இந்த திமுக ஒருங்கிணைப்பு குழு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகளின் கருத்துக்களை கேட்டறிந்து வருகிறது. அதன்படி இன்று முதல் நாளாக திமுகவின் மாணவர் அணி மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகளை அண்ணா அறிவாலயத்தில் நேரில் சந்தித்து இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் தொடர்பான கருத்துக்களை கேட்டு வருகிறது. குறிப்பாக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணிக்கு 40 தொகுதிகளில் வெற்றி கிடைத்திருக்கக்கூடிய சூழல்ல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும், அதற்கான இலக்குகளை நோக்கி திமுக பயணிக்கிறது என்று திமுக தலைவர் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். அந்த வகையில் ஒவ்வொரு தொகுதியிலும் திமுகவுக்கு இருக்கக்கூடிய பலம் என்ன, அடுத்து என்ன மாதிரியான பணிகளை நாம் கவனிக்க வேண்டும் என்று இந்த ஒருங்கிணைப்பு குழு நிர்வாகிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி வருகிறது. மேலும் நிர்வாகிகளும் தொகுதியில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறது, என்னென்ன விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும் என்ற கருத்துக்களையும் கூறி வருகிறார்கள். இவ்வாறாக திமுகவின் மாணவர் அணி, மகளிர் அணியோடு இன்றைய ஆலோசனை நடைபெற்று வருகிறது. அடுத்தபடியாக திமுகவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணி நிர்வாகிகள் மற்றும் முக்கிய நிர்வாகிகளை அழைத்து இந்த தேர்தலுக்கான பல்வேறு கருத்துக்கள், பல்வேறு வியூகங்களை இந்த ஒருங்கிணைப்பு குழு வகுக்கவும் திட்டமிட்டிருக்கிறது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.